பிரான்சில் செப்டம்பர் மாத தொடக்கத்தில் விதிமுறைகள் புதுப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து சாரதிகள் புதிய வீதி அடையாளங்களை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவை வீதி பாதுகாப்பை மேம்படுத்தவும் கட்டண சேவைகளை தெளிவாக குறிக்கவும் உருவாக்கப்பட்டவையாகும். முக்கிய மாற்றங்களில் ஒன்று ஃபிளெக்ஸ் லீபர் மோட்டார் பாதைகளுக்கான புதிய அடையாளங்கள் ஆகும். சுங்கத் தடைகள் இல்லாமல் செயல்படும் இந்த பாதைகளில் வாகன எண் தகடுகள் அல்லது மின்னணு சுங்கச்சாவடிகள் மூலம் கட்டண வசூல் செய்யப்படுகிறது. புதிய அடையாளங்கள் மூன்று வகையாக உள்ளன. அவை வழியில் நுழையும் போது கட்டண விவரங்களை தெரிவிக்கும் அடையாளம், 72 மணி நேரத்திற்குள் கட்டணம் செலுத்த நினைவூட்டும் அடையாளம், மேலும் வெளிச்செல்லும் போது மீண்டும் கட்டணத்தினை நினைவூட்டும் அடையாளம் ஆகியவையாகும். மேலும் கட்டணம் செலுத்த தவறினால் அபராதம் விதிக்கப்படும். அதே நேரத்தில் ரயில் கடவை பகுதிகளில் புதிய எச்சரிக்கை பலகைகள் அறிமுகமாகின்றன. ரயில் பாதையை தெளிவாக விடுங்கள் என வாகன ஓட்டிகளை எச்சரிக்கும் இவை போக்குவரத்தும் நெரிசல் காரணமாக தண்டவாளத்தில் வாகனங்கள் சிக்கிக் கொள்ளாதிருக்க முன்னெச்சரிக்கையாக அமைந்துள்ளன. மேலும் முக்கிய வீதிகளில் உள்ள தகவல் பலகைகள் இப்போது தெளிவாக வழங்கப்படுகின்றன. இது ஓட்டுநர்கள் உணவகங்கள், எரிபொருள் நிலையங்கள், ஓய்வு மையங்கள் போன்ற வசதிகள் உள்ள அருகில் உள்ள சிறிய நகரங்களை எளிதாக அடையாளம் காண முடியும். கடைசி முக்கிய மாற்றமாக டைனமிக் வீதி அடையாளங்களை அதிகாரிகள் இனி எளிதாக பயன்படுத்த முடியும். இது வெப்ப அலை, கனமழை போன்ற அவசர சூழ்நிலைகளிலும் அல்லது தற்காலிக எடை மற்றும் வேக கட்டுப்பாடுகளுக்கான தகவல்களை ஓட்டுநர்களுக்கு விரைவாக தெரிவிக்க உதவுகிறது.